இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் கன்னித்தாய் திருமணம். நாடு போத்தோம், தமிழ் போத்தோம், நாகரிக கோமாளி வந்தேனையா.
நாடு போற்றும் தமிழ் ஏடு போற்றும் நகரகம் கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஊரு போத்தோம், இந்த உலகம் போத்தோம், உத்தமனா கோமாளி வந்தேனையா.
ஒரு போற்றும் இந்த உலகம் போற்றும் உத்தமன கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு மோட்டார வித்தருக்கு, ஒரு மோட்டார வித்தருக்கு நல்லா உத்துருப்பி வச்சுக்கிட்டு, நல்லா உத்துருப்பி வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை சுத்தி பார்க்க, இந்த உலகத்தை சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்த
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா. பெரியவர்கள் உன்னழகன் சித்தமாக வந்தோம் ஐயா.
ஆடை முகமே அறுபதடி கமமே,
ஆணை முகமேறு தடை கம்மவி,
ஆடை முகமே அறுபதடி கமமே.
ஆணை முகமேறு தடை கம்மவி.
காஞ்சிபுரத்திலே கருவர்ந்த பெருமாளா, ஐயா காஞ்சிபுரத்திலே கருவர்ந்த பெருமாளா.
காஞ்சிபுரத்திலே கருவருத பெருமாளாம், காஞ்சிபுரத்திலே கருவருத பெருமாளாம்.
பாலாவதி கரக்க காலவட்ட இருக்கா ஐயா, பாலாவதி கரக்க காலவட்ட இருக்கா,
பாலாதி இறக்கம் காலவச்ச சிறக்கும், இறக்கம் காலவச்ச சிறக்கும்.
பாலாவதி கரக்க காலவட்ட இருக்கா. வீடு முட்ட மனையெல்லாம் சிங்கமான போறக்கா தமிழ் வளர்த்த.
பெரியவர்கள் உன்னழகன் சித்தமாக வந்தோம் ஐயா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், பேசாதீர்கள், அமைதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாது. சைலன்ஸ் சைலண்ட். வேறு அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்ட பார்க்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதிக்காக உட்காருங்க. ஐயா
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்ட பார்க்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதிக்காக உட்காருங்க.
ராஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
கொஞ்சம் ஓர நிக்காதீங்க, வெறும் கூச்சல் எதுவும் போடாதீங்க.
ராஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
காதுல முக்கா போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. ஓ ஆயோ
ஆதரவுக்களை பார்த்துக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா, காதுல முக்கல போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கடைக்கார தொல்லை இருந்தா, கடைக்கார தொல்லை இருந்தா நீங்க கூட்டமாக பேசிடாதீங்க.
ராஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஏமாளி பண்ண பாட்டு சும்மா பண்ண காத்திருக்காதீங்க.
ஏமாளி பண்ண பார்த்து நீங்க பல்ல காட்டிருக்காதீங்க.
ஐயா கோமாளி பண்ண பாட்டு சும்மா பண்ண காத்திருக்காதீங்க. கிட்ட கோமாளி என்ன பாட்டு, கிட்ட கோமாளி என்ன பாட்டு பெரிய கேள்வி கேள்வி கேட்கிறாதீங்க.
ரோஜா அத்தமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போறாதே. சைலண்ட். ராஜா தம்பி, டேய் டேய் கம்பெனி சுத்தா திரும்பி உட்காரு. சைலண்ட். கற்பக மரணியல் அற்புத விதம் எளிமையாக வித்திருக்கும் எமதறிய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் இலக்குமனை போர்க்களிப்பு மனப்பொறித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை சேர்ந்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தர் அவர்களாலும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்ந்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தை தலைப்பு என்னவென்றால் நீங்க ஜாலிக இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாடி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா ஜாலிக இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். மைனர் குடித்த பாருங்க, மைனர் குடித்த பாருங்க, அது கற்றுக் கொடுத்தது யாரு?
பாருங்க, நீங்க ஜாடி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாடி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
வர்றா தனுஷ். நீ காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா புட்ட உடைக்க கத்துக்கணும்.
தம்பி காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா புட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்வி கிட்டா மருந்து குடிக்க வத்துக்கணும்.
ஐயா காதலிலே தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்வி கிட்டா மருந்து குடிக்க வத்துக்கணும்.
ஐயா காதலிய தருமத்தை உனக்கு தெரியுமா? இந்த கணக்கு நீங்க சொல்லப்போ உனக்கு புரியுமா?
நீங்க இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா முத்துக்கணும். தடை இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா முத்துக்கணும்.
கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது,
கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
அது கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது,
கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
பாதி உடைய மாத்திக்கிட்டு பஸ்ல ஏறுது. இந்த பாலா போன நாகரீகம் ஆள மாத்துது.
நீங்க ஜாடி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா முத்துக்கணும். தடை இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்திக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் படாதே சைலண்ட். இன்று இரவு கன்னித்தாய் திருமணம், கன்னித்தாய் திருமணம்,
ஆறு ஆறிரோ ஆறு ஆறிரோ ஆறு ஆறிரோ ஆறு ஆறிரோ.
கன்னித்தாய் திருமணம் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிகிறோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாவனை கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மனாமதுரை நந்திக்கு தூரே. வந்தவாசி மனாமதுரை,
வேணுமா இல்ல மல்லி இருக்கேன் லில்லி வேணுமா?
வந்தவாசி மனாமதுரை நந்திக்கு தூரே. வந்தவாசி மனாமதுரை,
கடைக்கிற வைக்கிறது பாரு, கலரு கலரு. அந்த கலருக்கு மூணு பேர் மலரு மலரு. மலருக்கு கலர் வேணுமா இல்ல கலருக்கே மலர் வேணுமா?
வந்தவாசி மனாமதுரை நந்திக்கு தூரே. வந்தவாசி மனாமதுரை.
கடைக்கிற வைக்கிறது பாரு, போண்டா போண்டா. அந்த போண்டா மூணு பேர் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் மலர் வேணுமா இல்ல போண்டா வைக்கிற வேண்டாம் வேணுமா?
வந்தவாசி மனாமதுரை. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் சக்தி வேல், வேல் வேல் ஞானவேல், வேல் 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 வேல். கன்னித்தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை, கற்புள்ள கண்ணியர்க்கு காவலாக நாலு படை. இதுவரை இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை, ஆறு படை. இந்த மருதமல கோயில் ஒரு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை.
மலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஒரு தர மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. தன் மகனோடு ஒன்றை விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. பார்வதிக்கு சிவனாரை மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை.
இது
பார்வதிக்கு சிவனாரை மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. அத்தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை, அத்தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஒரு நேரம் மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. தன் மகனோடு மனை விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா.